பெரியபுராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுக. நாட்டு வளம். காடுகளில் களையாகிய கரும்புகள் உள்ளன. சோலைகளில் புதுத்தளிர்களில் மலர் அரும்புகள் உள்ளன. பார்க்கும் இடமெல்லாம் கருமையான குவளை மலர்கள் மலர்ந்துள்ளன. வயல்களில் சங்குகள் நிறைந்து உள்ளன. நீர்நிலைகளின் கரையோரங்களில் அன்னங்கள் உலவுகின்றன. குளங்கள் எல்லாம் கடல் போல காட்சி அளிக்கின்றது. இதனால் திருநாட்டை நீர்நாடு என்று அழைக்கின்றனர். நீர்நிலைகள். அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகளில் எருமைகள் வீழ்ந்து மூழ்குகின்றன. அதனால் அங்குள்ள வாளை மீன்கள் துள்ளி எழுந்து அருகிலுள்ள பாக்கு மரத்தின் மீது பாய்கின்றன. அது வானில் தோன்றி மறையும் வானவில்லை போல காட்சியளிக்கிறது. மலையாய் குவிந்த பொருட்கள். செந்நெற்கட்டுகள், பலவகைப்பட்ட மீன்கள், முத்துக்கள், தேன் வடியும் விரிந்த மலர் தொகுதிகள் ஆகியவற்றை திருநாட்டில் குவித்து வைத்திருந்தனர். போரடித்தல். பெரிய வண்டிகளை செலுத்தும் கருமையான எருமை கூட்டங்கள் நெற்கதிர்கள் மேல் வளமாக சுற்றி சுற்றி மிதிக்கின்றன. இக்காட்சியானது கரிய மேகங்கள் பொன் மலைச்சாரல் மீது வளமாக சுற்றுகின்ற காட்சியைப் போல் உள்ளது. பல்வகை மரங்கள். தென்னை, செருந்தி, நரந்தரம், அரசமரம், கடம்ப மரம், பச்சிலை மரம், குராமரம், பனை, சந்தனம், நாகம், வஞ்சி, காஞ்சி மலர்கள் நிறைந்த கோங்கு முதலிய மரங்கள் திருநாட்டில் உள்ளன. இவையே பெரியபுராணம் காட்டும் திருநாட்டு சிறப்புகள் ஆகும்.